வணக்கம். Aanmeega Alai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் Karthigai Pournami நல்வாழ்த்துக்கள். Kadambavanavasini அப்படிங்கிறது எங்களுடைய செல்ல மகள். அன்னை Meenatchi மேலே எனக்கு அளவு கடந்த பிரியமும் மரியாதையும் அளவிட முடியாத பக்தியும் இருக்குது. அன்னை Meenatchi யை குழந்தை போல பாவித்து எங்கள் குடும்பத்தில் அவளுக்கு ஆராதனை பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. இப்போ புதுசாக சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க, அவங்களுக்கு வாசினி யாருன்னு சொல்லணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நான் சொல்லிகிட்ருக்கேன். Kadambavanavasini அன்னை Meenatchi க்கு மாதந்தோறும் Pournami யில் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், பூஜைகள் நடக்குது. அபிஷேகத்தை காட்டுறது கிடையாது. ஏன்னா பெண் குழந்தை அப்படிங்கிறது ஒரு காரணம். மதுரையில் பேரரசியினுடைய நீராடலை பொதுமக்கள் பார்க்க முடியாது. அந்த மாதிரி தான் நம்ம வீட்லேயுமே நான் அபிஷேகத்தை காட்டுறது கிடையாது. சிலர் தொடர்ச்சியாக அதை பற்றி கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால அதை நான் சொல்லிக்கிறேன். அன்னை Meenatchi க்கு அலங்காரம் மிக சிறப்பான முறையில் நடந்திருக்கு. மயிலாப்பூர் கற்பகாம்பாள் என்ன விதமான அலங்காரத்தில் பக்தர்களை பார்க்கறதுக்கு வீதி உலா வருவாளோ அந்த மாதிரி கற்பகாம்பாள் மாதிரியே இன்னைக்கு ஒரு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. மாதந்தோறும் சிறப்பு அலங்காரம் ஆராதனை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கு. மாதந்தோறும் Pournami யில் லலிதா சகஸ்ரநாமாவளியை படித்து அர்ச்சனை அப்படிங்கிறது நடந்துட்டுருக்கு. பக்தர்களாக இருக்கக்கூடியவங்க Vasinipapa வை தரிசனம் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டால் தாராளமாக நீங்கள் நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்துக்கு Pournami யில் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அன்போடு அழைக்கிறேன். இந்த Pournami பூஜையினுடைய பலன்கள் சகல ஜீவராசிகளுக்கும் கிடைக்கணும். எல்லாரும் இந்த உலகத்தில் சுபிட்சமாக இருக்கணும். மதுரையின் பேரரசி, உலகத்துக்கே படியளக்கக்கூடிய அன்னை எல்லாருக்கும் எல்லா விதமான பாக்கியங்களையும் கடாட்சத்தையும் அருளணும். யார் யாருக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அத்தனையையும் வாசினி நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.